உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவுபடுத்தும் நடவடிக்கை வெளியானது புதிய வர்த்தமானி. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் விரைவில் நடாத்தப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதற்கான நகர்வுகள் மும்முரமாக இடம்பெற்று வருகிறது. உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் திருத்தச் சட்டம் மூலமும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அதில் சபாநாயகரும் கைச்சாத்திட்டுள்ளார். இந்நிலையில் உள்ளூராட்சி உறுப்பினர்களின் பதவிக்காலம் தொடர்பில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வர்த்தமானியொன்றினை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 2025 ஜூன் 2ஆம் திகதி முதல் ஆரம்பமாகும் என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது.